சிவாய நம. எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் 24ஆம் பட்டம் குருமகா சந்நிதானம் அவர்களின் பொன்னார் திருவடிகளையும் முதற்கண் மனம் மொழி மெய்களால் வணங்குகின்றேன். இலக்கணம் படிக்க வேண்டியதன் அவசியம் என்ன? ஒரு மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். ஒலி வேறுபாடுகளை அறிந்து கொள்ளாமல் படித்தால் எந்த சொல்லையும் பொருள் உணர முடியாது. மனம் இது இரண்டு சுழியாக இருக்கிற பொழுது உள்ளம், அதுவே மூன்று சுழியாக இருந்தால் வாசனை. 300 தகரத்தை அடுத்த நகரம் வருமானால் 300. இதுவே இரண்டு சுழி நகரமாக இருக்குமானால் முன்னர் கொடுத்த 100. ஊன் இரண்டு சுழி நகரமாக இருந்தால் தசை சதை. மூன்று சுழி நகரமாக இருந்தால் உணவு. ஆணை இரண்டு சுழி நகரமாக இருந்தால் யானையை குறிக்கிறது. மூன்று சுழியாக இருக்குமானால் கட்டளையை குறிக்கிறது. உண்ணுதல் ரெண்டு சுழி என்றால் நினைத்தல், தியானித்தல். இதுவே மூன்று சுழியாக இருந்தால் சாப்பிடுதல். இது ஒலி வேறுபாடு. ஒற்றுப்பிழை என்று ஒரு நிலை இருக்கிறது. பிட்டு தின்றான், இத்து என்கிற ஒற்றை போடாமல் எழுதினால் பிட்டு என்கிற ஒரு உணவு பண்டத்தை தின்றான் என்பது பொருள். அதுவே இத்து என்ற ஒற்று போட்டு எழுதினால் பிட்டு தின்றான் என்றால் கையாலே அதனை பிரித்து சாப்பிட்டான் என்று பொருளாகிறது. முருகனிடம் வேலை கேட்டான், ஒற்று போடாமல் எழுதினால் முருகனிடத்திலே ஏதோ ஒரு வேலைக்காக அவன் விண்ணப்பித்தான், வேண்டினான் என்று அர்த்தமாகிறது. அதுவே முருகனிடம் வேலை கேட்டான் என்று சொன்னால் அவனிடத்திலே அந்த ஆயுதத்தை கேட்டான் என்பதாக பொருள் அமைந்து விடுகிறது. தந்த கட்டில் ஒற்று போடாமல் எழுதினால் அது கொடுத்த கட்டில். அது மரக்கட்டிலாக இருக்கலாம், இரும்பு கட்டிலாக இருக்கலாம், கொடுத்த கட்டில். அதுவே ஒற்று போட்டு தந்த கட்டில் என்று எழுதினால் யானை தந்தத்தால் செய்த கட்டில் என்பதாக பொருள் வருகிறது.
இவை மட்டுமல்ல, பழைய இலக்கியங்களை பொருள் உணர்ந்து படிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இலக்கணத்தின் துணை தேவை. அப்பர் தேவாரத்திலே ஒரு பதிகம், திருவையாறு. மாதர் பிறைக்கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி என்று வரக்கூடிய அந்த பதிகத்திலே தொடக்கம் மாதர் பிறைக்கண்ணி. கண்ணி என்றால் தலைமாலை, பிறை என்றால் பிறை நிலவு. ஆனால் மாதர் என்பதற்கு என்ன அர்த்தம்? மாதர் என்கிற அந்த அடைமொழி எதை குறிக்கிறது? இலக்கணம் தெரியாவிட்டால் இதற்கு பொருள் சொல்ல முடியாது. பலர் பெண் என்று உரை எழுதுவார்கள். பெண்ணுக்கும் சந்திரனுக்கும் இங்கே என்ன தொடர்பு இருக்கிறது? மாதர் என்றால் காதல் என்று சொல்லுகிறது இலக்கணம். இது ஒரு மாதர் என்பது ஒரு உரிச்சொல், இதற்கு காதல் என்று பொருள். காதல் என்றால் விருப்பம். அந்த இலக்கணம் தெரிந்தால் இப்போது சொல்லலாம், விருப்பத்திற்குரிய பிறைக்கண்ணியை அணிந்தவன், பலரும் கண்டு விரும்பத்தக்க பிறைச்சந்திரனை சூடியவன் என்று தெளிவாக பொருள் வழங்குகிறது. அல்லது இலக்கணத்தில் இன்னொரு விதியும் இருக்கிறது. மதர் என்றால் மதர்த்த நோக்குன்றமே, மதர் என்றால் அழகு, பொலிவு. அது மாதர் என்று தெரிந்து நின்றது என்று கூட பொருள் செய்யலாம். ஆகையினால இலக்கணம் இல்லாமல் இலக்கியத்தை புரிந்து கொள்ள முடியாது. எனது மகன் என்று எழுதக்கூடாது, எழுதினால் பிழை என்கிறது இலக்கணம். என் மகன் என்றுதான் குறிப்பிட வேண்டும். பேச்சு வழக்கில் யாரும் எனது மகன் என்று சொல்லுவது கிடையாது. ஆனால் பத்திரிகை, திருமண பத்திரிகை முதலானவற்றை அடிக்கிற பொழுது எனது மகன் என்று அடிக்கிறார்கள். அது எவ்வளவு பிழை! ஆக இலக்கணத்தை உணர்ந்து பிழையில்லாமல் பயன்படுத்த வேண்டும். இன்னும் நிறைய ஐயங்கள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றன. திங்கள் கிழமையா திங்கட்கிழமையா, நூல்களா நூற்களா, முனைவர் பட்டமா முனைவர் பட்டமா, கருப்பு என்பதற்கு இடையினரு போடுவதா வல்லினரு போடுவதா, சில்லறை என்பதற்கு இடையினரை போடுவதா வல்லினரை போடுவதா, எழுத்துக்கள் என்பதிலே ஒற்று வரலாமா வரக்கூடாது, அதாவது எழுத்துகளா எழுத்துக்களா, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டா, வேண்டாவா அது வேண்டாமா, இப்படி அடுத்தடுத்து ஐயங்கள் நிறைய நமக்கு இலக்கணத்திலே இருக்கச் செய்கின்றன. ஒரு முறை பங்குனி உத்திர பத்திரிகையை பார்த்துவிட்டு என் பேராசிரியரிடத்திலே நான் ஒரு சந்தேகத்தை கேட்டேன். ஐயா, முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையருடன் தேரில் உலா வருவார் என்று எழுதியிருக்கிறதே, வள்ளி கூட்டல் தெய்வ யானை சேர்த்து எழுதினால் வள்ளி தெய்வ யானை என்று தானே வருகிறது. தெய்வ யானை வள்ளி ஒருமை, தெய்வ யானையும் ஒருமைதானே. அப்படி இருக்கும்போது தெய்வ யானையர் என்று சொன்னால் ஏதோ 2-3 தெய்வ யானைகள் இருக்கிற மாதிரி அர்த்தமாகிறதே, எனக்கு புரியவில்லையே என்று கேட்டேன். உடனே அவர் விளக்கம் சொன்னார். கபிலன் கூட்டல் பரணன் சேர்த்து எழுதுகிற பொழுது கபில பரணர் என்று படர்பாலிலே எழுதுவது வழக்கம். சேரன் கூட்டல் சோழன் கூட்டல் பாண்டியன் சேர்த்து எழுதுகிற பொழுது சேர சோழ பாண்டியர் என்று படர்பாலிலே எழுதுவது வழக்கம். அதுதான் இலக்கண விதி. அதுபோல வள்ளி கூட்டல் தெய்வ யானை சேர்த்து எழுதுகிற பொழுது வள்ளி தெய்வ யானையர் என்று எழுதுவதுதான் மரபு.
இது தொல்காப்பிய விதிப்படி அமையும் என்று அவர் விளக்கம் கொடுத்தார். இப்படி நடைமுறை சொற்களுக்கு பொருள் தெரியாமல் தடுமாறுகிற பொழுதெல்லாம் இலக்கணம்தான் நமக்கு துணை நிற்கிறது. சாத்திரம் பயில வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக தருக்க புலமையும் இலக்கணப் புலமையும் தேவை. அதை முன்னிட்டுத்தான் மாதவ சிவஞான யோகிகள் தொல்காப்பியத்திற்கு சூத்திர விருத்தியை வரைந்தளித்தார்கள். தருக்க சங்கிரகம் என்கிற நூலை மொழிபெயர்த்து தந்தார்கள். தவிர்வழிச்சாரியை என்று ஒன்று உண்டு. அதாவது இலக்கணத்தை படித்தால் மட்டும் போதாது, உரையாசிரியர்கள் இலக்கணத்தை எப்படி கையாளுகிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இலக்கணம் முதலில் படிக்க வேண்டும். பிறகுதான் உரையாசிரியரை படித்து சாத்திர தோத்திரங்களுக்கான உரையை நாம் உணர முடியும். சான்றாக 9ஆம் திருமுறை திருவிசைப்பா, கருவூர் தேவர் அருளி செய்தது, கங்கை கொண்ட சோழேச்சுரம். அற்புத தெய்வம் இதனின் மற்று உண்டே என்று தொடங்கக்கூடிய அதிலே அஞ்செழுத்தின் சொற்பதத்து உள்வைத்து, அஞ்செழுத்து சொற்பதம் என்று வரவேண்டியது அஞ்சு எழுத்தின் சொற்பதம் என்று வருகிறது. அதற்கு உரையாசிரியர் இங்கே வந்த இன் என்பது தவிர்வழிச்சாரியை என்று உரை எழுதுகிறார். முதல்ல நமக்கு சாரியைனா என்னன்னு தெரியணும். அந்த சாரியையினுடைய இயல்பு என்ன, அது எங்கே வரும் எங்கு வராதுன்னு தெரியணும். இங்கே கட்டாயம் இல்லாமல் இது வந்திருக்கிறதே வரலாமா? அப்படி வந்ததுனால இதற்கு தவிர்வழிச்சாரி, தவிர்க்க வேண்டிய இடத்தில் வந்திருக்கிறது, தேவையில்லாத இடத்தில் வந்திருக்கிறது, இப்படி வரலாமா? இது வழுவா வழு அமைதியா, அதாவது குற்றமா அல்லது சமாதானப்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கிற குற்றமா என்றெல்லாம் சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிற காரணத்தினாலே நிச்சயமாக இலக்கண புலமை என்பது கட்டாயமாக அனைவருக்கும் தேவை. அதிலும் தோத்திர சாத்திரங்களை உணர்பவர்களுக்கு தமிழ் இலக்கண புலமை என்பது மிகவும் அவசியம் என்பது இதனால் நமக்கு தெளிவாக புலனாகின்றது.